மாறன் சீரியலில் இப்போ ரொம்ப அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் முன்னாடி நம்ம மாறன் வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாமி வந்துருச்சு, கருப்பணசாமி வந்துட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வள்ளி மட்டும்தான் போனோம், ஆம்பளைங்க யாரும் இந்த கோயிலை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி தனியாக தான் போக போகிறாங்கங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப நாங்களும் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி வீரா, கண்மணி, பிருந்தா மூணு பேரும் வந்து சொல்லும்போது நாங்கள் இருக்கோம், ஏன் நாங்கள் வள்ளி அம்மாவை பத்திரமா பார்த்துக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நாங்களும் எங்கள் குடும்பத்துக்காக விளக்கேற்றிக்கிட்டு அப்படியே நாங்களும் போகிறோங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜய் வந்து நானும் வரேன், நம்ம குடும்பத்துக்கு நம்ம செய்யாமல் வேறு யார் சித்தி செய்வாங்க அப்படின்னு சொல்லி ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நல்லதாக தான் போச்சு. இப்போ நான் போனால் வள்ளி அம்மாவுக்கு நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் நானும் போகிறேங்கிறாங்க. மாறனுக்கு ஒரே சந்தேகமாக போச்சு. நான் போனால் நல்லாயிருக்கும், இவங்களை பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகலாம், விஜய் ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஸ்பெஷலாக வந்து பண்ணியிருப்பா, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப மாறன் போகவே கூடாதுங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாறன் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, விஜய் வந்து போயிருக்கா, அவங்க பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும், எனக்கு என்னமோ வந்து சரியில்லை, கண்மணி அன்னைக்கு கூட ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்காங்கிற மாதிரி தான் சொன்னாங்க, ஆனால் என்ன திட்டம்னு என்கிட்ட கூட சொல்லலை தம்பிங்கிற மாதிரி சொன்னாங்களே, இப்போ அந்த காரியத்தை நிறைவேற்ற சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, யாருக்கும் தெரியாமல் போனால் கூட இவங்க ஏதாவது சொல்லுவாங்க. கருப்பணசாமியே குலதெய்வ கடவுளே நீதான்ப்பா ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டணும், நான் உன்னோட புள்ள இல்லையா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே கருப்பணசாமி வந்து வந்துட்டாங்க. இவங்க எல்லாரும் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நடக்கும்போது வள்ளியத்தை ரொம்பவே நல்லா இருக்குல்ல, இது மாதிரி நம்ம பூஜை பண்ணுற மாதிரியே தெரில, சந்தோஷமாக பிக்னிக் வந்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டி நம்ம நல்லபடியாக இந்த பரிகாரத்தை வெற்றிகரமாக முடிக்கிறோம், பேச்சை மட்டும் கவனம் செலுத்தாதீங்க, கீழேயும் கொஞ்சம் பார்த்து நடந்து வாங்க, என்ன வள்ளியம்மா இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துலேயும் உங்களுக்கு விளையாட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னடா எல்லாரும் சிரிச்ச முகமாக இருக்காங்க, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லையே, பாத்தியா நம்மளாம் சந்தோஷமாக இருக்கிறது விஜய்க்கு சுத்தமாக பிடிக்கலன்னு பிருந்தா வந்து சொல்லிகிட்டு இருக்கா. உடனே கண்மணியும் விஜயும் பேசுகிறாங்க, பாத்தியா அவங்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா அவ்வளோதானக்கா, நான் இப்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கேன்க்கா, நீங்கள் போகிறப்ப தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்கிற விஷயத்த நம்ம வீரா கிட்ட ரகசியமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவள் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கா, ஆனால் தெரியல, நம்ம எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி எதுக்கும் இருக்கட்டும்னு நானும் வந்து யோசிச்சுட்டு தான் வந்திருக்கேன். பரவாயில்ல பார்த்துக்கலாம், மூணு பேர் இருக்கோம்ல, நம்மளை மீறி என்ன நடக்க போகுதுங்கிற மாதிரி வீரா வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கருப்பணசாமி இங்கே வந்துட்டாங்க. மாறன் வந்து செமையாக வந்து உரும்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே ராமச்சந்திரனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஊரில் இருக்கிற யாரும் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பொய்ன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு உண்டான மரியாதை செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் ஏன்டா இப்படியெல்லாம் வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்னு ராகவனும் அவங்க தம்பி கார்த்தியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேணாம் வேணாம் நம்ம எட்டியே நிற்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, தம்பி நீங்கள் உண்மையானவங்களா இல்லை இவ்வளோ நேரம் வெளியில் போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்காக கூட இது மாதிரி செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, விஜயோட அம்மா. ஏன்னா மாறன் வந்து எப்போதும் வெளியிலலாம் வரக்கூடாது, இவர் பொய் சொல்கிறவர் தானே, விளையாட்டு புள்ள தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னையே பார்த்து சந்தேகப்படுறீங்களா டே ராமச்சந்திரா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ பேரை சொல்லியே கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு, நீ சாமிதாங்கிற விஷயத்த நான் எப்படி நம்புவேன்னு கேட்குறாங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும். ராமச்சந்திரன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. உடனே எனக்கே சோதனையா தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பெரிய வெயிட்டான ஒரு பொருள் வந்து இருக்குது. அதை யாராலையும் அசைக்க கூட முடியாது, பத்து பேர் வந்தால் தான் தூக்க முடியும். மாறன் வந்து அசால்ட்டாக வந்து தூக்கிடுறாங்க. மாறனால் தூக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, சாமி தான் வந்திருக்கா. என்னையா நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக தானே இப்படியெல்லாம் வந்து பேசினேன், உண்மையிலேயே சாமி வந்துருச்சியா, நீங்கள் வேற மன்னிச்சிருங்கம்மா மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாலை விபூதி குங்குமம் இது எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. நான் இப்போ போகலாமா இல்லை நானும் போகாமல் உங்கள் கூட இருக்கணுமா சொல்லி முடிவுக்கு வாங்க. ராமச்சந்திரா என் மேலேயே சந்தேகப்படுற, உன் பிள்ளைக்கு உதவுறது எல்லாம் நீ தான், ஆனால் வெளியில் வந்து காட்டிக்காமல் இருக்க. சரி அப்புறமேட்டு உன்னை பார்க்க வரேன், இப்போ நான் போகணுண்டா, ஓட்டம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஓடுறாங்க நம்ம வள்ளியம்மா வீராவை காப்பாற்றுறதுக்காக. இப்போ கண்டிப்பாக என் தெய்வம் உங்களுக்கு தேவைன்னு மாறன் அதிரடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கருப்பணசாமியே நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து வந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட கும்பிடும்போது, ஓ அப்படியா, அவர் வேஷத்தில் தான் இப்போ நான் இன்னொரு ஆளை வந்து ரெடி பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வந்து வரதான் போகிறாங்க, உனக்கு பரிசு கொடுக்க தான் போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க விஜி அந்த இடத்துல. இவ யோசிக்கிறத பார்த்தா செமையாக பெரிய திட்டமாக போட்டிருக்கான்னு மட்டும் தெரியுது. வீரா கொஞ்சம் கவனமாக இரு. சரி சரி யாராவது ஏதாவது கட்டை கிட்ட சைடில் எதுவும் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே விஜிக்கே தெரியாமல் அங்கே ரெண்டு மூணு கட்டையெல்லாம் இருக்குது, அதை வந்து எடுக்கிறாங்க. நம்ம பிருந்தா எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க விஜிக்கே தெரியாமல். சரி சரி எடுத்துக்கிட்டல்ல ரொம்ப சந்தோஷம்தான் சொல்லிட்டு இவங்கெல்லாம் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
மாறனும் செமையாக வந்து லெஃப்ட் ரைட்டு பார்த்துக்கிட்டு பார்த்து நேரடியாக வந்து ஓடிக்கிட்டே இருக்காப்புல அந்த இடத்துல. இந்த இடத்த விட்டு தாண்டி போயிட்டீங்களா, நான் வரேன், நான் உங்களுக்காக தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம மாறன் மாட்டுக்கும் அசத்தெல்லாம் வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் நம்ம சாமியை வந்து சந்தேகப்பட்டோமே அப்படின்னு அந்த இடத்துல ஊரில் இருக்கிற எல்லாரும் பேசும்போது இந்த விஷயத்தை கண்டிப்பாக விஜய்கிட்ட சொல்லியே ஆகணும்னு விஜய்க்கு ஃபோன் அடிக்கலான் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் விஜயால் ஃபோனை இப்போ அட்டன் பண்ண முடியாது, தள்ளி போய் பேசினாலும் சந்தேகம் வந்துடும், என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க டைப் பண்ணி அனுப்பிச்சோன்னே இது எல்லாத்தையும் யாருக்கும் தெரியாமல் படிக்கிறாங்க. கண்மணி மட்டும் அவங்க மேலேயே கவனம் வச்சுருக்கனால அவளுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வந்திருக்கு, படிச்சுக்கிட்டு இருக்கா, சரி என்ன ஏதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னொன்னே, ஏன்டி ஃபோனில் வந்து இது மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்க, யாருக்கும் எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் எல்லாரும் உன் மேலே சந்தேகப்பட மாட்டாங்களா, இப்படி தாண்டி நீ திட்டம் போடுறது அப்புறம் மாட்டிக்க வேண்டியது. அக்கா உங்களை மாதிரி என்னால் திட்டம் போட முடியல, எங்கள் அம்மா தான் வந்து அனுப்பிச்சிருக்காங்க, என்ன அனுப்பிச்சிருக்காங்க, எதுவாக இருந்தாலும் என்ன அனுப்ப போகிறாங்க, நம்ம இப்போதைக்கு மாட்டிக்காமல் இருக்கணும், வீரா உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் கரெக்டாக தான் சொல்லிட்டு பார்க்க விடாமல் அப்படியே வந்து ஃபோனை வந்து உள்ளே வைக்க சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்துகிட்டு இருக்கிறப்ப ஒருத்தவங்க வந்து வராங்க. வந்த உடனே வம்புழுக்கலான் இருக்கிறப்ப வீரா, நம்ம கண்மணி, பிருந்தா மூணு பேர் அதிரடியாக வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம விஜி மட்டும் நம்ம இந்த விஷயத்தில் வந்து கலந்துக்க கூடாது, ஏன்னா நம்ம தள்ளி நின்று வேடிக்கை வைப்போம்னு சொல்லி ஒரு பெரிய மரம் இருக்குது, மரத்துக்கு பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீரா வந்து அடிக்கலான்னு வந்து வராங்க. நான் பார்த்துக்கிறேன்னொன்னே முன்னாடி இருக்கிற ரெண்டு தங்கச்சிங்களும் வந்து நிற்கிறாங்க. வீரா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உனக்கு ஆதரவாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அக்காவும் தங்கச்சியும் வந்து நின்று மூணு பேரும் டிஷும் டிஷும்னு வள்ளி அம்மாவை காப்பாற்றுறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. இருப்பினும் ஒரு கட்டத்தில் அவங்களால சமாளிக்க முடியலை. மாறனும் வராங்க. வந்த உடனே டிஷும் டிஷும்னு சண்டை போடுறாங்க. ஏன் இடத்துக்குள்ளே வந்து நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மாறன் வந்து அதை நினச்சி வள்ளியம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க, என் பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு இது மாதிரி நடக்குதுங்கிறது தெரிஞ்ச உடனே சாமி கிட்ட சொல்லி புலம்பியிருப்பான். அதனால தான் கருப்பணசாமி கிட்ட நான் வேண்டிக்கிட்ட உடனே மாறன் கிட்ட வந்து கருப்பணசாமி வந்திருக்காங்க. இப்போ இங்கே வந்திருக்காங்க. வீரா பாத்தியா, மாறன் என்னோட புள்ள, அவனுக்கு எனக்கும் இருக்கிற பாண்டிங்கை புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறாங்க. உண்மையிலே மாறன் வந்து நடிக்கிறானா இல்லை உண்மையிலேயே சாமி வந்திருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க கண்மணியும் வீராவும். செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. உங்களை சுற்றி தான் வந்து பிரச்சனை இருக்குது, அப்படி இருக்கும்போது இவ்வளோ அலட்சியமாலாம் இருக்காதீங்க, நான் எப்போதும் உங்கள் கூட தான் இருப்பேன், இருப்பினும் நீங்களும் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு எப்போதும் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.